அவங்க வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து சார்ந்திருக்காங்க, திமுகவோட சார்ந்திருக்காங்க, பொது தொகுதியில தனித்து போட்டியிட முடியுமா, கேட்டு பெற முடியுமா பொது தொகுதியில அப்படின்ற மாதிரியான ஒரு வாதத்தை வச்சிருக்காரு.
நாங்கள் பொது தொகுதி பல ஆண்டுகளாக வாங்கிட்டு தான் இருக்கோம். 2006 முகையூர் தொகுதி வாங்கினோம். சிந்தனை செல்வன் பொது தொகுதி தான் நின்னாரு. அதுக்கப்புறம் புவனகிரி பொது தொகுதி தான் சிந்தனை செல்வன் நின்னாரு. உளுந்தூர்பேட்டையில பொது தொகுதியில வந்து யூசுப் நின்னாரு. சோழிங்கநல்லூர்ல பொது தொகுதியில வந்து SS Balaji நின்னாரு. அதுக்கு பிறகு இப்ப அந்த தொகுதியில 2 தொகுதி வாங்கி 2 தொகுதி ஜெயிச்சோம். திருப்போரூர் பொது தொகுதி தான், நாகப்பட்டினம் பொது தொகுதி தான். அவர் என்ன அர்த்தத்தில் சொல்ல வர்றாருன்னா, நான் பொது தொகுதியில நின்று ஜெயிக்கணுமா? இப்ப நீங்க வந்து எஸ்சிங்கிறதுனால எஸ்சி தொகுதியில நின்று நீங்க ஜெயிச்சு வரீங்க, நீங்க வந்து பொது தொகுதி வாங்கி பொது தொகுதியில நின்று உங்களால் ஜெயிச்சிட முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறார். அதுக்குள்ள ஒரு சாதிய பார்வை இருக்கு. அதுக்குள்ள திருமாவளவன் வந்து பொது தொகுதி மக்களால் அங்கீகரிக்கப்பட மாட்டார் அப்படிங்கிற ஒரு ப்ரீ கன்சீவ்டு ஒரு முன்முடிவு வந்து அவர் மனசுக்குள்ள இருக்கு. அதை வந்து அவர் வெளிப்படுத்துறாரு. அவர் உணர்ச்சி வயப்பட்டு ஏதோ பேசுறாரு. அதை பத்தி நான் ஒன்றும் பொருட்படுத்த விரும்பல. நான் சொன்னது வந்து குடிப்பெருமை பத்தி பேசினதான் கொஸ்டினா கேட்டிருக்கிறாங்க. சாதி ஒழிப்பு அரசியலை இங்க யாரும் பெருசா பேசுறதில்ல. சாதி அழகிய சொல் அப்படின்னு வந்து அன்புமணி சொன்னாருன்னு அந்த பேட்டி எடுத்த தம்பி சொன்னார். இவரு குடிப்பெருமைன்னு சொல்றாரு. அதனால பெருமைன்னு சொன்னாலே என்ன ஆகுது? இப்ப கௌரவ கொலை அப்படிங்கறதான் சாதி கௌரவ கொலைன்னு சொல்றாங்க. கௌரவ கொலை கௌரவ கொலைன்னு சொல்லக்கூடாது. அதுல என்ன கௌரவம் இருக்கு? அது ரொம்ப பிற்போக்குத்தனமானது, ரொம்ப மனித நாகரிகத்திற்கு எதிரானது, காட்டுமிராண்டித்தனமானது. அது போய் அதுல என்ன கௌரவம் இருக்குங்கிறதுனால தான் அது ஆணவம், அதுல வந்து ஆணவம் இருக்குன்னு ஆணவ கொலைன்னு நாம சொல்றோம். இவங்க வந்து அதை வந்து கௌரவங்கிறத நாங்க வந்து தமிழ்படுத்தி பெருமைன்னு சொல்றோம் அப்படின்றாங்க. குடிப்பெருமை சாதி பெருமை அப்படிங்கிறதே வந்து முற்போக்கு அரசியலுக்கு எதிரானது. சாதி பெருமை பேசினாலே வர்ணாசிரமத்தை ஏத்துக்கிறீங்கன்னு அர்த்தம். சாதி ஒழிப்பெல்லாம் தேவையில்லை, சாதி பெருமை பேசிக்கலாம், சகோதரர்களா இருக்கலாம்னா இது பச்சை அயோக்கியத்தனம், மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு ஹம்பக். அது ஒரு மோசடி அரசியல். சாதி பெருமை பேசின பிறகு சகோதரத்துவம் எங்க வரும்? சாதி இருந்தால் சகோதரத்துவம் இருக்காது. சாதி இருந்தால் வந்து ஜனநாயகம் இருக்காது. சாதி இருந்தால் சமத்துவம் இருக்காது. அதனாலதான் அம்பேத்கர் அனிகிலேஷன் ஆஃப் காஸ்ட்னு சொன்னாரு. ஏன் அனிகிலேஷன் ஆஃப் காஸ்ட்? சாதி அம்பேத்கர் இங்க புகழ்ந்து பேசுறவங்க வந்து அம்பேத்கர் பேசிய முதன்மையான காந்தின்னா மதுவிலக்கு, அம்பேத்கர்னா சாதி ஒழிப்பு, பெரியார்னா பகுத்தறிவு. ஒரு ஐக்கன் இருக்குல்ல, பெரியார்னா சமூக நீதி அப்படின்னு சொல்லலாம். அம்பேத்கர்னா சாதி ஒழிப்பு தான். அவர் முதல்ல எடுத்த எடுப்புல அவர் நீங்க எப்படி அடையாளப்படுத்துறோம்னா சாதி ஒழிப்பு அடையாளம் தான் அவர். அதை தான் அவர் மையப்படுத்தி அரசியல் முழுக்க அவர் கட்டமைக்கிறார். அப்ப அம்பேத்கரை பற்றி பேசுறவங்க ஏன் சாதி ஒழிப்பு பற்றி பேசுறது தயங்குறாங்க? சாதி ஒழிப்பு பேசுங்க தான் சொல்றேன் நான். இப்ப சாதி பெருமைன்னு வந்து